வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வடக்கு பாலபாக்கியா நகர் சிவந்தி நகரில் ஸ்ரீ வீரசக்தி விநாயகர் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 12/7/2025ஆம் தேதியன்று பல்வேறு ஹோமங்கள், திருமுறை பாராயணம், யாகசாலை பிரவேசம், முதல் கால பூஜை, தீபாராதனை நடந்தது. 13/7/2025ஆம் தேதியன்று விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் மூன்றாம் கால யாகசாலை பூஜை, ஹோமங்கள், எந்திர ஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 14/7/2025ஆம் தேதியன்று அதிகாலை 3:30 மணிக்கு மேல் நான்காம் கால யாகசாலை பூஜை, மகா பூர்ணாகுதி தீபாராதனை, அதிகாலை 4 மணிக்கு விமானம் ஸ்ரீ வீரசக்தி விநாயகர் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் மகா அபிஷேகம், சிறப்பு தீபாராதனை, மகேஸ்வர பூஜை, அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தலைவர் டி மாருதி அன்புராஜ், செயலாளர் ஏ சண்முகசுந்தரம், பொருளாளர் we Lakshmanan மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.